இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். துர்காவ் மாகாணத்தில் தொடக்கப்பள்ளியில் மத போதனை தடை, விவாதத்திற்கு தயாராகும் கிராண்ட் கவுன்சில். ஜெனீவா பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையில் கட்டுப்பாடு, நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த குடும்பங்கள். வவுட் மாகாணத்தில் துப்பாக்கிக் கடையில் கொள்ளை முயற்சி, மூன்று இளம் பிரெஞ்சுக்காரர்கள் கைது. பெர்ன் விலங்கு மருத்துவமனையில் தீ விபத்து, தீயினால் ஏற்பட்ட பெரும் சொத்து சேதம். அனைவருக்கும் மனநல பராமரிப்பு கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பெர்னில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஆர்ப்பாட்டம். தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் துர்காவ் மாகாண கிராண்ட் கவுன்சிலில் அரசு அங்கீகாரம் பெறாத மத சமூகங்கள் தொடக்கப்பள்ளி வகுப்பறைகளில் மத போதனை வழங்குவதை தடை செய்யும் தீர்மானம் முன்மொழியப்பட்டுள்ளது. எஸ்விபி கட்சி, இடியூ கட்சி மற்றும் மிட்டே கட்சிகளைச் சேர்ந்த ஐந்து மாகாண கவுன்சிலர்கள் தொடக்கப்பள்ளி சட்டத்தை திருத்தி மத போதனையை அரசு அங்கீகரிக்கப்பட்ட தேவாலயங்களுக்கு மட்டுமே அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றனர். இந்த முன்மொழிவு குறிப்பாக இஸ்லாமிய மத போதனை மீது கவனம் செலுத்துகிறது. தீர்மானத்தை முன்மொழிபவர்கள் இஸ்லாம் ஒரு ஐரோப்பிய ஞானம் பெற்ற மதம் அல்ல என்றும், அது மதத்தையும் அரசையும் பிரிக்கவில்லை என்றும், குர்ஆனை அரசியலமைப்பிற்கு மேலாக வைப்பதாகவும் வாதிடுகின்றனர். மேலும் தொடக்கப்பள்ளி சட்டத்தின்படி குழந்தைகள் கிறிஸ்தவ கொள்கைகள் மற்றும் ஜனநாயக விழுமியங்களின்படி வளர்க்கப்பட வேண்டும் என்பதால் கிறிஸ்தவமல்லாத மதங்கள் இதற்கு இணங்காது என்கின்றனர். இருப்பினும் துர்காவ் மாகாண அரசு இந்த தீர்மானத்தை நிராகரித்துள்ளது. இத்தகைய தடை நகராட்சிகளின் சுயாட்சி மற்றும் உள்ளூர் தேவைகளுக்கு ஏற்ப செயல்படும் திறனை கட்டுப்படுத்தும் என அரசு தெரிவித்துள்ளது. தற்போது நான்கு இடங்களில் பள்ளி வகுப்பறைகளில் இஸ்லாமிய மத பாடங்கள் கற்பிக்கப்படுவதாக அரசு கவுன்சில் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த தீர்மானம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று துர்காவ் கிராண்ட் கவுன்சிலில் விவாதிக்கப்படவுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா மாகாணத்தில் அடுத்த கல்வியாண்டு முதல் மாகாணத்திற்கு வெளியே வசிக்கும் மாணவர்களை பொதுப்பள்ளிகளில் சேர்க்க வேண்டாம் என ஜெனீவா மாகாண கவுன்சில் முடிவு செய்துள்ளது. தற்போது ஜெனீவாவில் பயிலும் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு மாணவர்கள் மாகாணத்திற்கு வெளியே வசிப்பவர்கள், அதிலும் குறிப்பாக அண்டை நாடான பிரான்சில் வசிப்பவர்கள். இந்த முடிவால் தற்போது ஜெனீவாவில் படிக்கும் வேறு இடங்களைச் சேர்ந்த சுமார் ஆயிரம் மாணவர்கள் அடுத்த ஆண்டு முதல் வேறு பள்ளிகளில் பயில வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த முடிவை எதிர்த்து நாற்பத்தி எட்டு குடும்பங்கள் சுவிட்சர்லாந்தின் அரசியலமைப்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடிவு செய்துள்ளனர்.
ஜெனீவாவின் இந்த கட்டுப்பாடு கல்வி உரிமைகளை மீறுவதாகவும் எல்லை தாண்டி பயிலும் மாணவர்களுக்கு பாகுபாடு காட்டுவதாகவும் அவர்கள் வாதிடுகின்றனர். இதற்கிடையில் பிரான்ஸ் கல்வித்துறை அதிகாரிகள் இந்த முடிவால் அதிருப்தியடைந்துள்ளனர். ஜெனீவாவிலிருந்து திருப்பி அனுப்பப்படும் மாணவர்களை உள்வாங்க பிரான்ஸ் பள்ளிகளில் போதுமான இடங்கள் இல்லை என அவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். வார்ட் மாகாணத்தில் நேற்றைய தினம் அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் ஒரு துப்பாக்கிக் கடையில் கொள்ளை முயற்சி நடந்ததாக வார்ட் கண்டோனல் காவல்துறை தெரிவித்துள்ளது. பதினேழு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது வயதுடைய மூன்று இளம் பிரெஞ்சு நாட்டவர்கள் முறையே இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டனர். காவல்துறைக்கு தகவல் கிடைத்ததைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிகாரிகள் ஒரு பிக்கப் வாகனம் கடையின் ஜன்னலை உடைத்து இரண்டு நபர்கள் உள்ளே நுழைய முயற்சிப்பதைக் கண்டனர். காவல்துறையை பார்த்ததும் மூவரும் வாகனத்தில் தப்பியோட முயன்றனர். நகர வீதிகளில் அதிவேகமாக ஓடிய பிக்கப் வாகனம் ஒரு தெருவில் உள்ள தடுப்பு மீது மோதியது. தொடர்ந்து தப்பிக்க முயன்றபோது ஒரு காவல்துறை வாகனம் பாதையை தடுத்து நிறுத்தியது. இதன்போது பிக்கப் வாகனம் ஒரு காவலரை மோத முயன்றதால் அவர் வாகனத்தின் டயர்களை நோக்கி துப்பாக்கியால் சுட்டார். இருப்பினும் வாகனம் சிறிது தூரம் சென்று மற்றொரு காவல் வாகனத்தால் தடுக்கப்பட்டபோது சந்தேக நபர்கள் எதிர்ப்பின்றி கைது செய்யப்பட்டனர். தற்போது வார்டு மாகாண காவல்துறை குற்றவியல் விசாரணையை தொடங்கியுள்ளது. பெர்ன் நகரில் நேற்றைய தினம் காலை பதினொன்று பத்து மணியளவில் லாங்காஸ் பகுதியில் உள்ள பெர்ன் பல்கலைக்கழக விலங்கு மருத்துவமனையில் தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் நகரின் மீது பெரிய புகை மேகம் காணப்பட்டது. பெர்ன் கண்டோனல் காவல்துறை மற்றும் கபோ பெர்ன் இந்த தீ விபத்தை உறுதிப்படுத்தியுள்ளனர். மக்களுக்கோ விலங்குகளுக்கோ எந்த உயிரிழப்போ காயமோ ஏற்படவில்லை. ஆனால் கடுமையான சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளது. தீ விபத்து மருத்துவமனையின் நூற்று இருபத்தி இரண்டு சி கட்டிடத்தில் ஏற்பட்டது. இது பயன்பாட்டில் இல்லாத கட்டிடமாக இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கட்டிடம் முற்றிலும் அழிந்ததுடன் அருகிலுள்ள கட்டிடங்கள் மற்றும் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் வெப்பம் மற்றும் புகையால் பாதிக்கப்பட்டன. மீன் மற்றும் வனவிலங்கு சுகாதார நிறுவனம் இந்த தளத்தில் இயங்கி வந்தது. விலங்கு மருத்துவமனையின் ஊழியர்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். தீயணைப்பு வீரர்கள் இருபது நிமிடங்களில் தீயை அணைத்தனர். தீ விபத்துக்கான காரணம் இன்னும் விசாரணையில் உள்ளது. பெர்னில் கடந்த சனிக்கிழமை அனைவருக்கும் மனநலப் பராமரிப்பு என்ற கோரிக்கையுடன் சுமார் ஐயாயிரத்திற்கும் அதிகமான பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நீண்ட காத்திருப்பு பட்டியல்கள், சிகிச்சை கிடைப்பதில் தாமதம் மற்றும் வெளிப்படையான கட்டண முறை இல்லாததை ஆர்ப்பாட்டக்காரர்கள் கண்டித்தனர். உளவியல் சிகிச்சை ஆடம்பரமாக இருக்கக்கூடாது மற்றும் உங்கள் சிகிச்சையாளர் கோபமாக உள்ளார் போன்ற பதாகைகளை அவர்கள் ஏந்தினர். இதன்போது தற்கொலை செய்து கொண்டவர்களின் நினைவாக ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பெர்ன் நகர நாடாளுமன்ற உறுப்பினரும் உளவியல் நிபுணருமான வாலண்டினா அச்சேர்மன் உலகின் பணக்கார நாடுகளில் ஒன்றான சுவிட்சர்லாந்தில் மனநல சிகிச்சைக்காக அதிக காலம் காத்திருப்பது ஏற்கத்தக்கதல்ல என வலியுறுத்தினார். ஆரோக்கியம் ஒரு சந்தை அல்ல எனவும் பணம், நேரம் மற்றும் மரியாதை தேவை எனவும் அவர் கூறினார். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் உளவியல் சிகிச்சையை அனைவருக்கும் அணுகக்கூடியதாகவும் மலிவு விலையிலும் மாற்ற வேண்டும் என கோரியது.
இதற்காக முறையான கட்டணங்கள், குறைந்த அதிகாரத்துவம், மலிவு பயிற்சி வாய்ப்புகள் மற்றும் சிறந்த பணி நிலைமைகள் தேவை என ஏற்பாட்டாளர்கள் வலியுறுத்தினர். சமூக ஜனநாயகக் கட்சி, பசுமைக் கட்சி மற்றும் சுகாதாரத்துறை தொழிற்சங்கங்கள் இந்த கோரிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவித்தன என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.